ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு அடை தோசை தான் செய்ய போகிறோம். இது வந்து தோசை மாவு இட்லி மாவு காலி ஆயிடுச்சுன்னா என்னடா செய்யுதுன்னு ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் இருந்தால் போதும், இந்த அடை தோசை செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை வாங்க பார்க்கலாம். நான் மெஷர்மெண்ட் வந்து இந்த அளவில் தான் சொல்ல போகிறேன். இது வந்து அப்போல்லாம் எண்ணெய் பால்லாம் இதில் தான் அளந்து ஊற்றுவாங்க. இது வந்து 100 ml. ஆழாக்கில் சொல்லணுன்னா 6 ஆழாக்கு கணக்கு வரும். நான் வந்து இதில் வந்து 1 கப்பு புழுங்கலரிசி, 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு கடலைப்பருப்பு, 1 கப்பு உளுத்தம்பருப்பு, 1 கப்பு சிறுபருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 முறை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி வெந்தயம் போட மறந்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் 1 ஸ்பூன் சோம்பும் ஒரு 10 இல்லை 15 காஞ்ச மிளகாயும் ஊற வச்சிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை ஒரு முறை கழுவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கிறதாலும் அரைக்கலாம், இல்லை கிரைண்டரில் அரைக்கிறதாலும் அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டுட்டு இந்த ஊற வச்ச சோம்பையும் மிளகாயும் போட்டு கொஞ்சம் அரைச்ச பிறகு அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் டைம் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். மிச்சம் இருக்கிற பருப்பு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பருப்பையும் அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் இதில் சேர்க்க போகிறோம். அதனால் நான் 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நான் இந்த சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது நல்லா பொடியாக நறுக்கி கொடுக்கும். அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் போட்டு நறுக்கி எடுத்துருச்சு.
இப்போ இதை இந்த மாவில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயமும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உடனே ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம், இல்லை கொஞ்சம் நேரம் புளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சோ இல்லை 1 ஹவர் கழிச்சோ ஊற்றுனீங்கன்னா அந்த வெங்காயோடைய ஃப்ளேவர்லாம் மாவில் ஏறி இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு இதே பதத்தில் ஊற்றுனீங்கன்னா அடை தோசை கொஞ்சம் தடியாக இருக்கும். உங்களுக்கு மெலிசாக முருகலாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி இந்த மாவை தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா முருகலாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றிடலாம். நான் இப்போதைக்கு தடியாக 2 தோசை ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி முருகலான ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன். இப்போ தோசை ஊற்றியாச்சு. இப்போ இதை சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா செவக்கணும். செவந்த பிறகு எடுத்தோம்னா சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து 2 தோசை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நிறைய பருப்பு வகை சேர்த்துருக்கிறதுனால ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. இதுக்கு பூண்டு சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். எனக்கு தேங்காய் சட்னி பிடிக்குன்றதுனால நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கேன். டெய்லி இட்லி தோசை அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு செஞ்சு மாவு காலி ஆகிட்ட பிறகு அன்னைக்கு நைட்டு பாருங்கள் என்ன செய்யுதுன்னு ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த பருப்பு வகைகளை ஊற வச்சு தோசை செஞ்சிங்கன்னா சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.